ஆதியே துணை. மெய்வழி சங்கமுனி அனந்தர், அங்கத்தினர் எண் 2245. அன்னாரது மகள் மெய்வழி கலைச்செல்வி அனந்தகி, அங்கத்தினர் எண் 2811 அவர்கள் பகிர்ந்த சரிதம். நம்ம ஏற்கனவே சங்கமுனி அனந்தர் தாத்தாவுடைய சரிதம் வந்து ரொம்ப சுருக்கமான சரிதம் ஒன்று பார்த்திருப்போம். இப்போ அது மிக விரிவான ஒரு, அது போல ஒரு 10-15 மடங்குன்னு வச்சுக்கோங்களேன், விரிவான ஒரு சரிதம். அதுக்கு பின்னாடி வந்து அக்கா வந்து பகிர்ந்துட்டாங்க, நிறைய பகுதிகள் எல்லாம் பகிர்ந்துட்டாங்க. தங்கள் தந்தையாரோடு நடந்த அந்த எல்லா பல விபரங்கள், தந்தையார் வந்து தெய்வம் அவர்களோடு பழகின பல விபரங்கள், அவங்க சாலையம்பதியில் இருந்த வாழ்க்கை, இது எல்லாத்தையும் அதை அவர்களுடைய வாய்மொழியாவே கேட்போம். இப்போ எனது தந்தை மெய்வழி சங்கமுனி அனந்தர் சாவோலையை கிழித்து சாயுச்ச பதவி அளிக்கும் பிரம்மோதய சாலை ஆண்டவர்களின் அணுக்க தொண்டர் ஆவார். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கீழப்பழுவூர் என்னும் ஊரில் திரு நடேச முதலியார், திருமதி லட்சுமி அம்மா ஆகியோருக்கு மகனாக பிறந்தவர். இவரின் பூர்வாங்க பெயர் ந. பெரியண்ண முதலியார். ஒரு நிமிஷம் இருங்க. இளமையில் ஆன்மீக தேட்டம். என் தந்தை தனது இளம் வயதில் கிறிஸ்தவ பள்ளியில் படித்தார். அடுத்து ஜோசப் காலேஜில் கல்லூரி படிப்பை முடித்து BA பட்டம் பெற்றார். கல்லூரியில் தந்தையின் வகுப்பு தோழர் மெய்வழி வித்தாதி ஆனந்தர். மெய்வழி நட்சத்திர ஆனந்தர் கல்லூரியில் ஓராண்டு மூத்தவர். கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போது பைபிள் படித்துள்ளார். மேற்கொண்டு இங்கிலாந்து போகலாம் என்று இருந்தார். அங்கு சென்றால் ஒரு வெளிநாட்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்து விடுவாய், நம் கலாச்சாரத்தை அறவே மறந்து மதம் மாறி விடுவாய் என்று விசனமாக கூறி பாட்டி அதற்கு மறுத்துவிட்டார்கள். எனது தந்தையார் தம் இளம் வயதிலேயே ஜாதி மதம் பாராது தெய்வீக விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். யாரிடமும் பொய் பேச மாட்டார். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு பாராமல் பழகுவார். முற்காலத்தில் ராமநாதபுரம் பாம்பன் சுவாமி என்பவரிடம் தீட்சை வாங்கியவர். அதன் பிறகு வடலூருக்கும் போனார். அடுத்து காஞ்சிபுரம் சென்று 1008 பஜனை மாநாடு நடத்தினார். அது சமயம் பெரிய சங்கராச்சாரியரிடம் நெருக்கமான பழக்கம் ஏற்பட்டது. விருதாச்சலம் அருகே வெண்ணாடம் என்னும் ஊரில் நாங்கள் குடியிருந்த போது எங்கள் வீட்டிற்கு பாண்டிச்சேரியை சேர்ந்த பாவேந்தர் பாரதிதாசன் வருவார். காஞ்சிபுரத்தில் குடியிருந்த போது தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாதுரையும் பேராசிரியர் நல்லனும் எங்கள் வீட்டிற்கு வருவார்கள். எல்லோரும் இலக்கியம் பேசுவார்கள். தந்தையை சுற்றிலும் ஆன்மீக உலகமாகவே அமைந்தது. எனக்கு நினைவு தெரிந்து வீட்டில் நன்றாக படிக்க சொல்லிக் கொடுத்ததால் 7 வயதில் நான் 5ஆம் வகுப்பை முடித்தேன். அப்போது நாங்கள் ஈவேரா பெரியார் வீட்டில் நடக்கும் விநாயகர் பூஜைக்கு செல்வோம். எங்களை உபசரித்து முந்திரி திராட்சை எல்லாம் கொடுப்பார்கள். அப்போது அவர் சகஜமாக இருந்தார். ஈவேரா பெரியாருடனும் தந்தையாருக்கு நன்கு பழக்கம் இருந்தது. ஒருமுறை எங்கள் தந்தை விருத்தாச்சலம் கோயிலுக்குள் நுழைந்ததை ஈவேரா பெரியார் பார்த்து விட்டார். தனது நெருங்கிய நண்பர் என்பதால் அவரை பின்தொடர்ந்து முதல் பிரகாரத்திற்கே வந்து என் தந்தையை தேடினார். கோவிலுக்குள் பெரியார் உள்ளே வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. நண்பர்களாக இருந்தாலும் என் தந்தை அவர்களுக்காக ஒத்துப்போகவில்லை. அவர்கள்தான் அப்பாவிற்கு ஒத்து வந்தார்கள் என்பதை இச்சம்பவம் காட்டும். சாமியார் யாரை கண்டாலும் அவர்களை என் தந்தை மிகவும் உகப்பார். வீட்டிற்கு அழைத்து வந்து பசியாற்றும் பழக்கம் உண்டு. நான் காஞ்சிபுரத்தில் சோமசுந்தர வித்யாலயா என்னும் பள்ளியில் 8வது படித்துக் கொண்டிருந்தேன். மாலை வேளையில் குடும்பத்தாரோடு மேலும் ஒருவர் சேர்ந்து பசியாறும் அளவுக்கு என் தாயார் சமையல் செய்து வைத்திருப்பார்கள். நாங்கள் வந்து பார்த்தால் தாயார் சமைத்தது அனைத்தையும் என் தந்தை சாமியார்களுக்கு கொடுத்திருப்பார். இப்படியே காலமெல்லாம் செய்தால் எப்படி, இந்த பிள்ளைகளை பார்க்க மாட்டீர்களா என்று என் அம்மா கேட்டால், அவர்களை பார்க்க சாமி இருக்கு என்று சொல்வார். அவர் சொன்னபடியே எங்கள் அனைவரையும் பின்னர் மெய்வழிச்சாலைக்கு கொண்டு வந்து சாமியிடம் சேர்த்தார். நாங்களும் விடாமல் பற்றி கொண்டோம். கோவில் பணி. சைவ குலத்தில் பிறந்த தந்தையார் ஆலய வழிபாட்டில் மிக்க ஈடுபாடோடு வாழ்ந்து வந்தார். அவர் காஞ்சிபுரத்தில் சப் ரெஜிஸ்டராக பணியாற்றிய காலத்தில் பல ஆன்மீக பணிகளையும் மேற்கொண்டார். அப்போது மணமேல்குடி என்னும் ஊரில் குலச்சிறை நாயனார் கோயில், காஞ்சியில் சோமாஸ்கந்தர் கோயில் எல்லாம் கட்டி கொடுத்தார். சோமாஸ்கந்தர் கோயில் பத்திரப்படி நிலம் இருந்தது. ஆனால் அங்கு கோவிலை காணோம். கோபுரம் மட்டுமே சிறிது தெரிந்தது. மணல் தோண்டி எடுத்து கோவிலை கண்டறிந்தோம். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோவிலில் நடராஜ பிரான் சிலைக்கு பின் ஒரு கதவு இருக்கும். அதை அங்கிருந்த குருக்கள் திறக்க மறுத்துவிட்டனர். ஏனென்றால் கீழே கதவின் குமிழில் இருந்த தங்கத்தை அவர்கள் பெயர்த்து எடுத்துக்கொண்டு விட்டனர். அதனால் அந்த பக்கத்து கோயிலையே மூடிவிட்டனர். அது இப்போதிருக்கும் ஏகாம்பரநாதர் கோவிலின் அளவு இருக்கும். அப்போதைய இந்து அறநிலையத்துறை HRNC ஆணையர் திரு உத்தண்டராம பிள்ளை IAS அவர்களின் உதவியுடன் சாவி வாங்கி திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது பெரிய நந்தவனம் இருந்தது. அதில் ஒரு கிணறும், கிணற்றுக்குள் சென்றால் அதன் படியருகே சுரங்கமும் இருந்தது. ஒரு ஆள் நூலேணி மூலம் உள்ளே சென்றால் அங்கு 1000 பேர் தங்கும் அளவுக்கு ஒரு பெரிய மண்டபமே இருந்தது. இது குறித்து என் தந்தையார் இந்து அறநிலையத்துறை ஆபீஸுக்கு எழுதி போட்டதால் சிலர் தந்தையின் மேல் தேவையில்லாத ரிப்போர்ட் எழுதி போட்டு திருவண்ணாமலைக்கு வேலை மாற்றம் செய்து விட்டனர். அப்போது என் தந்தையாருக்கு 40 வயது இருக்கும். தந்தையார் எப்பொழுதும் எந்த காரணத்திற்காகவும் தனது கொள்கையை விடாமல் கடைபிடித்து வந்தார். ஆன்மீகத்தில் எப்படி உண்மையாக இருந்தாரோ அதே போன்று தனது உலக வேலையிலும் கண்டிப்பாகவும் உண்மையாகவும் இருப்பார். அதன் காரணமாக திருவண்ணாமலையில் சப் ரெஜிஸ்ட்ராராக பதவி வகித்த போது அவருக்கு பல எதிர்ப்புகளும் மிரட்டல்களும் வந்தன. ஏனென்றால் இவர் லஞ்சம் வாங்காதவர்.
அதனால் அவர் கூட இருந்தவர்களே அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஒரு முறை தந்தையாரை அவருடன் வேலை செய்பவர்களே அவருடைய அறையை வெளித்தாளிட்டு கல்லால் அடித்திருக்கிறார்கள். அப்போது என் சகோதரர் பள்ளியின் மேல்நிலை வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு அப்பாவைத்தான் அடிக்கிறார்கள் என்று விபரம் தெரிந்ததும் உடனே அவர் காவல் நிலையம் சென்று போலீஸை கூட்டி வந்து அப்பாவை காப்பாற்றினார். பெரிய ஊர்களில் வேலை செய்தால் இவ்வாறு தொல்லைகள் ஏற்படும் என்பதை கருதி சிறிய ஊர்களுக்கு வேலையை மாற்றிக்கொள்ள முயற்சிக்கையில் அன்னவாசல், கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி ஆகிய இடங்களில் காலியிடம் இருந்தது. அப்பா கோயம்புத்தூர் போகவில்லை. பாண்டிச்சேரியில் கமிஷனர் போஸ்டிங் போல பெரிய வேலை கிடைத்தது. அவற்றையெல்லாம் விடுத்து சிறிய ஊராக இருந்த அன்னவாசலில் 1962ஆம் ஆண்டு பத்திர ஆவண பதிவாளராக பதவியேற்று பணியாற்றி வந்தார். பிற்காலத்தில் குருபிரான் பிரம்மோதய சாலை ஆண்டவர்களிடம் இது பற்றி சொன்னபோது, அங்கெல்லாம் போயிருந்தால் உன் வாழ்க்கையே வேறு மாதிரி மாறியிருக்குமடா, கோடியில் கொட்டும் இடம் என்றார்கள். மெய்வழி தொடர்பு. தந்தையார் பணிபுரிந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அலுவலகம்.
அண்ணா பிரேக் ஆகுதுண்ணா.
அண்ணா இப்ப கேக்குதுங்களா? அண்ணா இப்போ
ஓகேண்ணா.
ஓகேங்களா? சரிங்களா. தந்தையார் பணிபுரிந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அலுவலகம் அருகில் தபால் நிலையம் இருந்தது. அதில் பாரி என்பவர் வேலை செய்து கொண்டிருந்தார். தலைப்பாகையுடன் வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்த என் தந்தை அவரிடம், தலைப்பாகை கட்டியிருக்கிறீர்களே, நீங்கள் எல்லாம் சிங்கா என்று கேட்டார். நாங்கள் பக்கத்தில் மெய்வழி சபையில் சேர்ந்திருக்கிறோம் என்று கூறி அது குறித்து மேலும் ஓரிரு விஷயங்களை தந்தையரிடம் அவர் சொல்லியுள்ளார். அதாவது தீட்சாநாமம் மெய்வழி ஜெகத்துலான் அனந்தர், அதாவது அவரது தீட்சாநாமம் மெய்வழி ஜெகத்துலான் அனந்தர், மெய்வழி தபோவன அனந்தர், மெய்வழி ஜெயப்பிரகாச அனந்தர், மெய்வழி ஜெகத்துலான் அனந்தர் மூவரும் சகோதரர்கள். அடுத்து இவர் மூலம் மெய்வழி பதிமேவு அனந்தர் எங்கள் தந்தையிடம் போய் பேசியிருக்கிறார். அதை தம் குருபிரானாகிய பிரம்மோதய சாலை ஆண்டவரிடம் தெரிவித்தார். டேய், நீங்க யாரும் போய் அவனிடம் பேசாதீங்க, பேசினால் உங்களை அவன் மடக்கி விடுவான், என்னிடம் அனுப்பிவிடுங்க, நீங்க யாரும் பேசி நிறுத்திடாதீங்க, அவன் மெய்க்கு வர வேண்டிய பிள்ளை என்று ஆண்டவர்கள் உத்தரவிடவே யாரும் அவரிடம் சென்று பேசவில்லை. தினமும் வந்து பேசியவர்களை காணோமே என்று அவர்களை அழைத்து காரணம் கேட்டதில், எங்கள் குருபிரான் உத்தரவு உங்களை நேரில் வர சொன்னார்கள் என்று கூறினர். அதன்படி தந்தையார் மெய்வழிச்சாலைக்கு வந்தார். அங்கு மனிதனை தெய்வம் என்று கொண்டாடுவதா என்று பல அனந்தர்களிடம் வாது பேசிக் கொண்டு இருந்த பின்பு, இங்கு பொய் திருட்டு இருக்காது என்று சொல்கிறார்களே, அது உண்மையா என்று சோதிப்பதற்காக ஒரு 10 ரூபாய் நோட்டை வெல்வேளா மரத்தடியில் போட்டுவிட்டு அன்னவாசல் போய்விட்டார். அதை கண்டெடுத்த பிறவியர் ஒருவர் ஆண்டவரிடம் கொண்டு போய் கொடுத்து விட்டார். மறுநாள் ஆலயத்திற்கு சென்றிருந்த என் தந்தையை நோக்கி ஆண்டவர்கள், என்னை சோதிப்பதற்காக இங்கே பணத்தை போட்டாயா, இங்கே திருட்டு நடக்கிறதா என்று சோதிக்க போட்டாயா என்று கேட்க எனது தந்தை இல்லைங்க என்று சொல்லி மழுப்பியிருக்கிறார். இதுவே ஒரு கிராமம்தான், வெளியூர்காரன் கூலி வேலையால் எடுத்திருந்தால் இது திருடுகிற ஊர், பொய் சொல்லும் ஊர் என்று போயிருப்பாயே, பின் உன் ஜீவன் இன்னைக்கு சிறிய சிறிய தடங்கல்கள், எல்லாரும் கொஞ்சம் பொறுத்துக்கணும். தொடர்ந்து தெய்வம் அவர்கள் அதில் சொல்லிட்டு வரதை நம்ம பார்த்தோம். அதாவது இதுவே ஒரு கிராமம்தான், வெளியூர்காரன் கூலி வேலையால் எடுத்திருந்தால் இது திருடுகிற ஊர், பொய் சொல்லும் ஊர் என்று போயிருப்பாயே, பின் உன் ஜீவன் என்ன ஆகியிருக்கும் என்றார்கள். இதை கேட்டதும் பல சாமியார்களிடம் நாம் ஏமாந்ததால் சந்தேகப்பட்டு விட்டோம் என்று மனம் வருந்தி ஆண்டவர்களிடம் விண்ணப்பித்து தெய்வ அங்கத்தினராக உடனே சேர்ந்து கொண்டார். அடுத்த திருவிழாவிலேயே எங்கள் தந்தை தனது 47வது வயதில், அண்ணா சொல்லுங்கண்ணா,
அண்ணா அண்ணா ஆனா அந்த அவங்களுடைய 3 பேர் பேரும் சொல்லிட்டு அவங்க சகோதரர்கள்னு சொன்னீங்களா, அதுக்கு அடுத்து உள்ளது எதுவுமே கிளியரா கேட்கலண்ணா.
அதுக்கப்புறம் கிளியரா கேட்கல. அதாவது அந்த ஜெகத்துலான் அனந்தர் அதெல்லாம் சொல்லிட்டு சகோதரர் பேர்லாம் சொல்லிட்டு ஓகே சரி, நான் மீண்டும் அதை வாசிக்கிறேன்.
ஆமா,
அடுத்து இவர் மூலம் மெய்வழி பதிமேவு அனந்தர் எங்கள் தந்தையிடம் போய் பேசியிருக்கிறார். அதை தம் குருபிரானாகிய பிரம்மோதய சாலை ஆண்டவர்களிடம் தெரிவித்தார். டேய், நீங்க யாரும் போய் அவரிடம் பேசாதீங்க, பேசினால் உங்களை அவன் மடக்கி விடுவான், என்னிடம் அனுப்பி விடுங்க, நீங்கள் யாரும் பேசி நிறுத்திடாதீங்க, அவன் மெய்க்கு வர வேண்டிய பிள்ளை என்று ஆண்டவர்கள் உத்தரவிடவே யாரும் அவரிடம் சென்று பேசவில்லை. தினமும் வந்து பேசியவர்களை காணோமே என்று அவர்களை அழைத்து காரணம் கேட்டதில் எங்கள் குருபிரான் உத்தரவு உங்களை நேரில் வரச் சொன்னார்கள் என்று கூறினர். அதன்படி தந்தையார் மெய்வழிச்சாலைக்கு வந்தார். அங்கு மனிதனை தெய்வம் என்று கொண்டாடுவதா என்று பல அனந்தர்களிடம் வாது பேசிக் கொண்டு இருந்த பின்பு, இங்கு பொய் திருட்டு இருக்காது என்று சொல்கிறார்களே, அது உண்மையா என்று சோதிப்பதற்காக ஒரு 10 ரூபாய் நோட்டை வெள்வேளா மரத்தடியில் போட்டுவிட்டு அன்னவாசல் போய்விட்டார். அதை கண்டெடுத்த பிறவியர் ஒருவர் ஆண்டவரிடம் கொண்டு போய் கொடுத்து விட்டார். மறுநாள் ஆலயத்திற்கு சென்றிருந்த என் தந்தையை நோக்கி ஆண்டவர்கள், என்னை சோதிப்பதற்காக இங்கே பணத்தை போட்டாயா, இங்கே திருட்டு நடக்கிறதா என்று சோதிக்க போட்டாயா என்று கேட்க, என் தந்தை இல்லைங்க என்று சொல்லி மழுப்பி இருக்கிறார். இதுவே ஒரு கிராமம்தான், வெளியூர்காரன் கூலி வேலையால் எடுத்திருந்தால் இது திருடுகிற ஊர், பொய்